Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நேற்று திரு அண்ணாமலை அவர்களோட நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர்களுடன் கலந்துரையாடல் மற்றும் மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியும் நடத்தியிருக்கிறார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற நிகழ்ச்சியில் வந்து அதிகம் படித்தவர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், இன்ஜினியர்கள், அந்த மாதிரி நிறைய படித்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இதெல்லாம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு சுட சுட செய்தி ஒன்று கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். D M K part three, D M K files part த்ரீல டேப் த்ரீ வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருந்தார். ஆர் ராசா அவர்களும் சிபிஐ அதிகாரி அவர்களும் பேசிக்கொண்ட ஆடியோவை இன்னைக்கு டேப் ஃபோர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதில் வந்து அந்த இவங்க ரிலீஸ் பண்ண அந்த டேப்பில் வந்து என்ன தெரிகிறது அப்படின்னு நீங்கள் அந்த காண அந்த டேப்பை கேட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
சார்
சொல்லுங்கள் சார்.
சொல்லல, நாளைக்கு திரும்ப தான் இருக்கும் போல இருக்கு.
எங்கே சார்?
இன்க்ளூடிங் கேசிபி.
அப்படியா?
ஆமாம்,
கன்ஃபார்ம்டா சார்?
நாளைக்கு நாலு மறுநாள் இருக்கும் போல. ஏதோ ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் இருக்கலாம். நான்
சார்
அது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இன்டர்வியூ வித் அகமது அகமது பட்டேல்.
ஆமாம் சார்.
அதான் ரெண்டு செய்தி வந்துச்சு. Speaks with Ahmed Patel
ah
and there may be tomorrow again.
Tomorrow எங்கே சார்?
இங்கே தான் என்னோட மீதி இருக்கிற ரிலேட்டிவ்ஸு
ஆ
கேசிபி.
கேசிபி எதுக்கு சார்?
டைரி. ஹலோ
சார் டைரியா?
அந்த டைரி என்ட்ரி இருக்கு, டைரி என்ட்ரி இருக்குல்ல,
ஐயோ
சொல்லிட்டேன் நான், அவங்க சொல்லிட்டேன்
சார், கேசிபி சைடு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆ ஐயா, அவங்க தேர் இன்டு பிக் லீக்ல சார், அதுனா பிரச்சனை ஆயிடுமே.
ஆ
அவங்க பிக் டைம் பிஸ்னஸில் எப்படி இவங்க எப்படி எதை வச்சு என்னத்துக்கு போவாங்க?
ஏதோ கேட்பாங்க, என்ன என்னன்னு தெரியல பார்ப்போம்.
இல்லை கன்ஃபார்ம்டா சார் நியூஸு?
சார் அன்னைக்கு சொன்னவன் தான் இன்னைக்குன்னு சொல்கிறான்.
ஓ ஓ அப்போ கரெக்டாக தான் இருக்கும்.
எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதி எங்கள் ரிலேட்டிவ் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதியெல்லாம் பார்ப்போம்.
அது பார்க்கலாம். கேசிபி
அதான் அது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறான், கேசிபி அண்ட் your relatives.
ஓ
ம்
சரிங்க சார்.
பாருங்க சார்.
ஆ பார்த்து.
இதில் நம்ம உற்று கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டூ ஜி விசாரணை அப்போ வந்து காங்கிரஸ் பீரியடு, மத்திய அரசாக காங்கிரஸ் இருந்தது. அப்பொழுது வந்து டூ ஜி விசாரணைக்கு ஆ ராசா அவர்களிடம் மத்திய புலனாய்வு அமைப்பு வருவதற்கு முன்பே காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் மூலம் தகவல் பரவியது அம்பலம்ங்க. அதுதான் இதில் மேட்ரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க சொல்லிடுறது, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வராங்க உங்களை என்கொயரி பண்ணுறதுக்கு, ஸோ நீங்கள் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிக்கங்க அப்படின்னு தமிழகத்தை சேர்ந்த அதிகாரியை வைத்து இவர்கள் தகவலை வாங்கி கொள்வது, இது போன்ற வேலைகளை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வெளியில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காருங்க. அதான் சொல்லிட்டாரு, கடைசி டேப் ரிலீஸ் ஆகும்போது டிஆர் பாலு அவர்கள் அரசியலில் இருக்க மாட்டார், ஆ ராசா அவர்களுக்கு பெரிய கச்சேரி இருக்கிறது அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் ஃபஸ்ட்டு டேப் ரிலீஸ் பண்ணும்போது சொல்லியிருந்தார். அதற்கப்புறம் ஒரு முக்கியமான அப்டேட்டிங் கொடுத்துருக்காருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களை மாற்றிடுவாங்க மாற்றிடுவாங்க மாற்றிடுவாங்கன்னு ரொம்ப நாளாக எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்பொழுது வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மக்களவைத் தேர்தலுக்கு அப்புறம் அண்ணாமலை மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜகவின் வேட்பாளர் ஐநூறு நாட்களுக்கு முன்பே அறிவிக்கப்படும். சட்டமன்ற தேர்தலிருந்து ஐநூறு நாளைக்கு முன்னாடியே பாஜகவோட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு அதிரடி அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அசைக்க முடியாத தலைவராக இருக்கிறார். அடுத்து நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு வந்துருவோங்க. ஃபஸ்ட்டு வழக்கறிஞர்களோட கலந்துரையாடலை பார்த்துருவோம். அந்த வழக்கறிஞர்கள் முன்னாடி என்ன பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்காலே அப்படின்ற ஒரு மனிதரை பற்றி பேசுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த மெக்காலே என்ற மனிதர் எப்படி இந்தியாவிற்கு வந்தார், ஐபிசி இந்தியன் பீனல் கோட் அதை எப்படி எழுதினாரு அப்படின்றத ஒரு தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. எவ்வளோ படிச்சிருக்காருன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு கூட காட்டுங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அனைவரும் மெத்த படிக்க வேண்டும் என்பதே திரு அண்ணாமலை அவர்களுடைய ஆசையும் கூட. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
சமுதாயத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோங்க ஐயா. அது மட்டும் இல்லைங்க ஐயா, நாம் இத்தனை ஆண்டு காலமாக இருந்த ச- சட்டங்களை எடுத்திருக்கின்றோம் அல்லது சட்டங்களை மேஜர் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். Indian Post Office Act eighteen ninety eight, Agriculture Produce Act nineteen thirty seven, Drugs Cosmetics Act nineteen forty, Public Debt Act nineteen forty four, Indian Penal Code, C R P C, Indian Evidence Act பற்றி சொல்லவே வேண்டாங்க ஐயா. அதை பற்றி அதிகமாக பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க ஐயா. ஐயா, மெக்காலே, தாமஸ் பாபிங்டன் மெக்காலே அவர் நம்முடைய சென்னை மாநகரத்துக்கு வர்றார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது காலகட்டத்தில். இங்கிருந்து பல்லக்கு மூலமாக மைசூர் வழியாக ஊட்டிக்கு போறார் மெக்காலே. ஊட்டியில போய் அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னாங்க ஐயா, இந்தியன் பீனல் கோட எழுதுறார், ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டி. அதே மெக்காலே இந்தியாவுடைய கல்வி முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல வந்த வுட்ஸ் டிஸ்பேட்ச் அதை மையமா வச்சு கல்வி முறை எழுதுறார். சோ இந்தியால மட்டும்தான் மெக்காலே என்கின்ற மனிதன் நம்முடைய கிரிமினல் சட்டத்தையும் எழுதுகின்றான், நம்முடைய மக்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற கல்வி முறை எழுதுறார். சோ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல இருந்து இருந்த Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act ரொம்ப நீண்ட நாட்களாக ஒரு பெரிய கோரிக்கை, இதில் மாற்றம் வர வேண்டும். பனிஷ்மெண்ட் ஓரியன்டா மட்டும் இருக்கு, இது ரிஃபார்ம் ஓரியன்டாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற நீண்ட நெடிய குற்றச்சாட்டு பல ஆண்டு காலமா இருந்துச்சுங்க ஐயா. இன்னைக்கு நம்முடைய அரசு யார் இந்த புல்லட்டை பைட் பண்ணுவாங்கன்னு கேட்டிருந்தாங்க, who will bite this bullet அப்படின்னு. இன்னைக்கு நம்முடைய அரசு, நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் he has bitten that bullet. இன்னைக்கு பாராளுமன்றத்திலே இரு அவையிலே இதற்காக புதிய சட்டத்தை நாம் கொண்டு வந்து நூத்தி எழுபத்தி ஏழு செக்ஷனை மாத்தி ஒன்பது புதிய செக்ஷனை உள்ளே நாம் கொண்டு வந்து பதினான்கு செக்ஷனை முழுவதுமாக எடுத்து ரீஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஐபிசியினுடைய அஃபென்சஸ் அந்த செக்ஷன் ரீஆர்டர் பண்ணீங்க ஐயா. சாப்டர் செக்ஷன் ஃபோர்ல முதன் முதலாக கம்யூனிட்டி சர்வீஸை ஒரு பனிஷ்மெண்டா, எப்படி மேலை நாடுகள்ல சிறு சிறு குற்றங்களுக்கு கம்யூனிட்டி சர்வீஸ் கொடுக்கறத இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில கம்யூனிட்டி சர்வீஸ் செக்ஷன் நான்குல ஒரு மைனர் பனிஷ்மெண்டா கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நம்ம நீதிமன்றத்தை பேர்டன் பண்ண வேண்டாம். அது மட்டும் இல்லாம எங்க ஐயா டெக்னாலஜிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக ஒரு காவல்துறை சர்ச் பண்ணக்கூடிய கிரிமினல் கேசஸ் எல்லாமே வீடியோகிராஃபி இல்லாம அதுல என்ன கிடைத்தாலும் கூட அது இன்அட்மிசபிள் என்கின்றதை எல்லாம் இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்கோம். இந்த மூன்று சட்டங்கள், குறிப்பாக பாரதிய நியாய சன்ஹிதா பில், பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பில், பாரதிய சாக்ஷி பில், இந்த மூன்றும் கூட மிக நீண்ட நாட்களாக நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மாற்றங்கள் இன்னைக்கு இதில் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகள்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மேலே இந்த எதிர்க்கட்சிகள் பல ஊழல் புகார்களை வழக்குகளாக தொடுத்தார்கள். அனைத்திலும் தோல்வியே தழுவியது இவர்களுக்கு. அதாவது இந்த த்ரீ செவன்ட்டியாக இருக்கட்டும், பிஎம் கேர் திட்டத்தில் வந்து ஊழல் நடந்ததுன்னு சொன்னாங்க, த்ரீ செவன்ட்டி ரீவோக்கில் வந்து ஊழல் நடந்ததுன்னு சொன்னாங்க. நிறைய ஊழல் புகாரை இவர்கள் வழக்காக தொடுத்தார்கள். அதில் அனைத்து வழக்குகளிலும் நரேந்திர மோடி என்ற மாமனிதர் வெற்றியே பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த காணொலியும் பார்த்துருவாங்க.
உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அடிக்கடி நம்மளை யாரோ கேஸ் போட்டு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக நம்முடைய நரேந்திர மோடி ஐயா மீது சுப்ரீம் கோர்ட்ல தொடுக்கப்பட்ட வழக்குகள்லாம் நீங்க பாருங்க. நம்முடைய மத்திய அரசின் மீது ரஃபேல் ரஃபேல் விமானம் வாங்கிய பொழுது இவர்கள் ஊழல் செய்திருக்கின்றார்கள் என்று வழக்கு தொடர்ந்தாங்க. உச்ச நீதிமன்றம் தன்னுடைய பதினான்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டுல அதற்கான ஃபைனல் தீர்ப்பு கொடுத்தாங்க.
எல்லா பெட்டிஷனையும் டிஸ்மிஸ் பண்ணி, அதன் பிறகு போட்ட ரிவ்யூ பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி, மே பத்து இரண்டாயிரத்தி இருபது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அன்கண்டிஷனல் அப்பாலஜி சுப்ரீம் கோர்ட்டில் ரஃபேல் கேஸை பொறுத்தவரை கொடுக்க வேண்டி இருந்தது. ரஃபேல் கேஸை பத்தி. அடுத்த டிமானிட்டைசேஷன் நம்ம மேல கேஸ் போட்டாங்க. இன்னைக்கு புதிய விஷயம் என்னங்க, இந்தியால நம்முடைய அரசு எடுக்கக்கூடிய வரலாறு சிறப்புமிக்க முடிவுகள் எதாக இருந்தாலும் கூட நேரா உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு குரூப் போறாங்க. டிமானிட்டைசேஷன் மீது வழக்கு போட்ட பொழுது அதற்கான ஆர்டர் இரண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்துச்சு. அதுல உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, demonetisation was done for the proper purpose of eliminating fake currency, black money and terror financing. இதற்காகத்தான் இதை எடுத்திருக்கின்றார்கள். அதனால் இந்த பெட்டிஷன் இன்அட்மிசபிள். அதன் பிறகு பெகசஸ், அதாவது எங்களுடைய தொலைபேசியெல்லாம் ஒட்டு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெகசஸ் வழக்கு போட்டாங்க. அதனுடைய தீர்ப்பு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பெகசஸ் தீர்ப்பு வந்துச்சு. அதுல ஆச்சரியம் என்னன்னாங்க, யாரெல்லாம் நம்முடைய அரசின் மீது குற்றம் சுமத்தினாங்களோ அவங்களுடைய செல்போனை சுப்ரீம் கோர்ட் நாமினேட் பண்ண கமிட்டிக்கு சில பேர் கொடுக்கல. இருபத்தி ஒன்பது பேர் யார் தங்களுடைய செல்போனை கொடுத்தாங்களோ இருபத்தி ஒன்பது செல்போன்லையும் பெகசஸ் சாஃப்ட்வேர் இல்லை என்பதை உச்ச நீதிமன்றத்தினுடைய எக்ஸ்பர்ட் கமிட்டி ஸ்டடி பண்ணி அந்த கேஸும் போயிருச்சு. குஜராத் ரயட்ஸ் கேஸ் உங்களுக்கு தெரியும். நீண்ட நெடிய காலமாக நம்ம மீது வைக்கப்பட்டிருந்த ஒரு அபத்தமான குற்றச்சாட்டுக்கு முடிவுரை இருபத்தி நான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கடைசியாக இதை முழுமைப்படுத்தி இருக்கிறது. சென்ட்ரல் விஸ்தா புதிய பாராளுமன்றத்தை கட்டுறதுக்கு அதையும் எதிர்த்து வழக்கு போட்டாங்க. அதனுடைய தீர்ப்பு நவம்பர் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு. அதுல யாரு கேஸ் போட்டாங்களோ அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பெனால்டி போட்டு அந்த வழக்கை க்ளோஸ் பண்ணாங்க. அதன் பிறகு பிஎம் கேர், பிரதான் மந்திரி கேர் என்கின்ற ஒரு திட்டம், அதன் மூலமாக இந்த கோவிட் காலகட்டத்தில் மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு நிதி, அதன் மீது ஒரு கேஸ் போட்டாங்க. ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபது அதை உச்சநீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை தாண்டி நம்முடைய அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு இருந்த பொழுதெல்லாம் அதை தலைவணங்கி நம்முடைய ஆட்சியும் சரி கட்சியும் சரி முழுமையாக தலைவணங்கி நாட்டினுடைய நல்லதற்காக அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு துணை நிற்கிறது. இதுதான் உண்மையான விஷயம். உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிந்திருக்கிறது அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் எதை கொண்டு வந்திருக்கின்றார், அரசு கொண்டு வருவதற்கு என்ன தகுதி இருக்கு.
அரசனுடைய திட்டங்களுக்கு எதிராக யாராவது உச்சநீதிமன்றத்தை அடிக்கடி போகும் பொழுது உச்சநீதிமன்றமும் சரியான நேரத்தில் விரைவாக அந்த தீர்ப்பு கொடுத்து ஒரு பாலிசி பெராலிசிஸ் நம்முடைய நாட்டில் நடக்காதவாறு இன்னைக்கு கோர்ட் நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாமே இன்னைக்கு இந்தியா இரண்டாயிரத்தி பதினான்குல பதினோராவது இடத்துல பொருளாதார நாடாக இருந்தோம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலிங்க உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்கய்யா. அதற்கு நிச்சயமாக நம்முடைய நீதித்துறை சிறப்பா இருக்கணும். நீதித்துறைக்கு தேவையான எல்லா சலுகைகளும் இருக்கணும். நீதித்துறையினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு எல்லா சிறப்புகளும் இருக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் விரும்புகின்றோம். நாங்களும் ஒரு மனிதர்களாக உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய வேலை பளுவை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். கொரோனா காலகட்டத்தில், கோவிட் சமயத்துல ஒரு வழக்கறிஞர், அதாவது பெரிய வழக்கறிஞர் சொல்வதை விட எத்தனையோ வழக்கறிஞர், சாமானிய வழக்கறிஞர், கோர்ட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கேஸ் ரெண்டு கேஸுக்கு வர்றவங்க, எத்தனையோ பேர் டிராபிக் வயலேஷன் கேஸுக்கு மட்டும் கோர்ட்டுக்கு போற வழக்கறிஞர் இருக்கிறாங்க. எத்தனையோ வழக்கறிஞர் பெட்டி அஃபென்ஸ்க்கு போறவங்க இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான வழக்கறிஞர்கள் கோர்ட்டில் நடக்கக்கூடிய இந்த சிறு சிறு வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்றாங்க. அவங்க கொரோனா காலகட்டத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க என்பதை நாம் அனைவருமே பார்த்தோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற நிகழ்ச்சியில் பேசுகிறாங்க. அந்த நிகழ்ச்சி எப்படி அவங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லுகிறார். அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சி அமைத்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களிடம் கேட்ட ஒரு கேள்வி என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் ஒழிப்பு பற்றி பாஜகவின் திட்டம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அண்ணாமலை அவர்களுடைய அருமையான பதிலுங்க, அருமையான பதில். ஒரு வெப்சைட் ஒன்று சொல்லியிருப்பார். அந்த வெப்சைட்டில் கூட போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து இந்த டாஸ்மாக்கை ஒழிக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒழித்தே தீர்வோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் டாஸ்மாக் ஒழிக்கிறோம், மது ஒழிப்புலாம் சொல்றாங்க, ஆனா பண்ணவே முடியல. நீங்களும் வந்து பண்றேன் அப்படின்றீங்க. அது எ- அது என்ன மாதிரி தாட் ப்ராசஸ்? அது எப்படி பண்ண போறோமா, இல்ல அது வந்து ஆல்டர்னேட்டிவ் தான் இருக்கா, பைசா அதனால இல்ல, கவர்மெண்ட் லாஸ்ன்றாங்க, என்னதான் பண்ண போறோம்?
சரிங்க சார். சார், இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் வந்து மூணு லட்சம் கோடி sir. Three lakh crore is our total budget. மூணு லட்சம் கோடி போடுறோம். நம்முடைய ஓன் கலெக்ஷன் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி is what we collect money from the state. எழுபதாயிரம் கோடி இந்த centre supports, grant and aids, கடன் எல்லாம் வந்து எழுபதாயிரம் கோடி இருக்கு சார். இன்னைக்கு இதுல டாஸ்மாக் காம்பனன்ட் வந்து நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடைசி பட்ஜெட்டுக்கு நேரடியாக கொடுத்திருக்கு. அடுத்த பட்ஜெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்குது. சோ நீங்க எஃபெக்டிவா பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் கோடி ரூபாய் சென்டர் கிவ்ஸ் you, அறுபதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி state supports itself. So state mobilise பண்ற ரெவென்யூ பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. Again I'm coming back sir. State தானா சிட்டிசன் இருந்து மொபிலைஸ் பண்றது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, கடன் வாங்கினது அறுபது கோடி. சோ மொத்தமா ஸ்டேட்டினுடைய பொறுப்பு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி, சென்டர் கொடுப்பது எழுபதாயிரம் கோடி, மூணு லட்சம் கோடி. இப்ப ஸ்டேட் மொபிலைஸ் பண்ற ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியில டாஸ்மார்க் மட்டுமே நாற்பத்தஞ்சாயிரம் கோடி. சோ அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி அப்படியே நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஸ்டேட் மொபிலைஸ் பண்ற revenue will come down to one lakh ten thousand fifteen thousand. நீங்க அறுபதாயிரம் கோடி கடன் வாங்கின ஸ்டேட் இப்ப ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கணும். சோ இது வந்து ஒரு பேசிக் பிரிமைஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் டாஸ்மார்க் எவ்வளவு கஷ்டம் நம்ம தொடர்றதுன்னு. அதே நேரத்தில் தமிழ்நாடு வந்து எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன். I think before twenty twenty six will touch ten lakh crore debt. இந்தியாவில் ஒரு மாநிலம் ஹையஸ்ட் டெப்ட் நம்ம தான் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு பத்து லட்சம் கோடி ரூபாய் டெப்டை நம்ம தொட போறோம். இப்ப டாஸ்மார்க்க நீங்க பிஜேபி சொல்லுது மூட போறோம். ஆமா சார், பிஜேபி கண்டிப்பா சொல்றோம் மூட போறோம். எப்படி sir? Day one nobody in the right mind can close TASMAC. நேரா வந்தோடனே கருநாகராஜ் அண்ணே, எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், உமானந்த அக்கா, அல்லது நீங்க யாரோ ஒருத்தர் அந்த துறையினுடைய அமைச்சரா வந்து இல்ல டே ஒன்னுங்க நம்ம சொல்லியாச்சுங்க, டே ஒன் எல்லாம் வாங்க கையெழுத்து கொண்டு போட்டு டாஸ்மாக்ல முடியாச்சு எல்லாத்தையும் சொல்லிருங்க sir. Day one you close TASMAC will create more problems than owning a TASMAC. TASMAC திறந்தது கூட அதிக பிரச்சனை நம்ம உருவாக்கும். காரணம், ஆய்வு சொல்லுது சார், எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி இயர்ஸ்க்குள்ள பத்தொன்பது சதவீதம் அடிக்டா இருக்காங்க. So day one you close the TASMAC, you will create so many societal problem. People are addicts, people are drunk. அவங்கள வந்து நீங்க டே ஒன் எங்க அனுப்புவீங்க? சோ நான் டாஸ்மார்க் எங்க ப்ரொபோசல் பல இடத்துல சொல்றது, year one one third will go, year two two third will go, year three hundred percent will go. இப்போ ஒன் தேர்டு போயிருச்சு, டூ தேர்டு போயிருச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிருச்சுன்னா இயர் ஒன் தமிழ்நாடு ஃபுல்லா டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஒரு தாலுக்குக்கு ஒன்னாச்சு ஓபன் பண்ணணும் sir. Parallelly this has to go. So parallelly de addiction centre நடக்கணும். You got to de addict him and send that person out. இது ஒரு பக்கம் பேரலா நடந்துகிட்டே இருக்கணும் சார். டாஸ்மாக்ல வேலை செய்யக்கூடியவர்கள் அவ்வளவு employment loss, you have to rebalance, you have to send them somewhere. அது நீங்க ஹெச்ஆர்என்சி வேற மூடுறேன்னு சொல்றீங்க, அங்க இருக்கிற ஸ்டாஃப் அவங்களையும் ரீபேலன்ஸ் பண்ணணும். So they also have to go. யாரையும் வந்து வீட்டுக்கு அனுப்புறது இல்லைங்க sir, you have to rebalance them. இந்த ரெண்டு வேலையும் பேரலா நடக்கணும். சோ இப்ப தமிழ்நாடுக்கு assuming day one first year we lose fifteen thousand crore revenue. இப்ப இது ஒரு பார்ட் சார். சோ நாங்க டீடைலா வேலையெல்லாம் உட்காந்து ஒரு டாக்குமெண்ட் ஒர்க் பண்ணோம் சார். நிறைய ப்ரொஃபஷனல்ஸை கூப்பிட்டு ஒரு three hundred fifty page document which is available in B J P website. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது my kind request to all of you, you should go to Tamil Nadu B J P website, download கள்ளுக்கடைகளை திறந்தால் வரக்கூடிய வருமானம் அப்படின்னு ஒரு முன்னூத்தி ஐம்பது பேஜுக்கு ஸ்கெட்ச் பண்ணிருப்போம்.
ஒரு பனைமரத்தை கால்குலேட் பண்ணி சார், தமிழ்நாட்டினுடைய மொத்த பனைமரத்தை கால்குலேட் பண்ணி ஈல்டு பொட்டன்ஷியல் கால்குலேட் பண்ணி அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் மைனஸ் பண்ணி நூத்தி முப்பத்தி எட்டு பொருட்கள் எடுத்திருப்போம். அது எல்லாம் நம்ம பண்ணி அதுக்கு ஒரு தனியாக ஒரு இது கொடுத்து sir, we have said we will generate one lakh five thousand crore. கல்லுக்கடையும் கல்லு இல்லாம நூத்தி முப்பத்தி ஏழு தென்னை மரம் பனை மரத்தினுடைய பொருள்ல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ஜெனரேட் பண்ண முடியும். இது சும்மா ஐவாஷ் சார். இது ஐயோ நீங்க வந்து டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார். நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாக்ஸ் தான் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. ஒரு லட்சம் கோடி டாஸ்மார்க் டாக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது. நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட். அவங்க பேலன்ஸ் ஷீட்ல எடுத்து பாருங்க. இவங்கள உதயநிதி ஸ்டாலின் பெரிய பெரிய டிஷர்ட்ல ஆடெல்லாம் போட்டு வர்றாருல சார், அவங்களுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க. Look at their sales, look at the revenue they generate. ஒரு லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கு வெளியே இருக்கு. This is the root of political corruption. Political கரப்ஷனுடைய ரூட்டே டாஸ்மாக்கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய revenue is the root of political corruption. அதனாலதான் அவர்கள் டாஸ்மாக்கை ஏன் மூடக்கூடாதுன்னா, அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் டாஸ்மாக்கு லிக்கர் கொடுக்கணும். So forty four percent of TASMAC's off take, நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன். டாஸ்மார்க்கினுடைய ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் இல்ல சார், பட் எங்க கிட்ட இருக்கு, அவங்க பப்ளிக்கா டிஸ்பிளே பண்றது இல்ல. நீங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க இரண்டு ஆண்டு டாஸ்மார்க்கினுடைய பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் நீங்க பார்க்கணும். ஐயாயிரத்தி முந்நூறு கடைகள் எப்படி பேலன்ஸ் ஷீட், சேலரி எவ்வளவு, மார்க்கெட்டிங் காஸ்ட் எவ்வளவு, டிஸ்டிலரி எவ்வளவு, ரா மெட்டீரியல் எவ்வளவு, ப்ராஃபிட் எவ்வளவு பாருங்க. You will clearly understand if you look at the TASMAC model. நாற்பத்தி நான்கு பர்சன்ட் டாஸ்மார்க்கினுடைய sales, it comes from three companies which are directly owned by D M K people. Directly owned by. இதெல்லாம் நம்ம எம்எல்ஓ டிஃபமேஷன் சூட் போதெல்லாம் சார், வர காலத்துல இந்த டேட்டாலாம் நாங்க கோர்ட்ல கொடுப்போம். You will see. மூன்று பேருடைய நிறுவனம் தான் டாஸ்மார்க்கினுடைய நாற்பத்தி நான்கு சதவீத சேல்ஸ். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாஸ்மாக்கை மூடி ஆகணும் sir. Hundred percent hundred percent கள்ளுக்கடைகளை திறந்து ஆகணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் டாஸ்மாக்ல வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் எல்லோருக்கும் திரும்ப வேலை வாய்ப்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். It is hundred percent doable. அதுவும் நான்லாம் ஆடிட்டர் இல்ல சார், நீங்களாம் auditor. I am some engineering fellow, some M B A fellow. எங்க டீமே உட்கார்ந்து இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ண முடிஞ்சுன்னா all of you professionals, you can easily balance it. தமிழ்நாட்டினுடைய பெரிய பொய்யே டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஸ்டேட்டை நடத்த முடியாதுன்னு சொல்றாங்கல்ல சார், இதான் தமிழ்நாட்டினுடைய சிங்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே கூட்டத்தில் தமிழகத்தில் ஒரு அரசியல் சுனாமி நடக்கப் போகிறது, ஒரு அரசியல் சுனாமி வரப்போகிறது. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தமிழகம் சந்திக்கும் அப்படின்றத ஒரு அதிரடியான பேச்சை அங்கு ஆற்றியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொளி உங்களுக்காக.
சார், இன்னைக்கு எந்த அரசியல்வாதி கிரவுண்டுக்கு போறதில்ல சார்.
இன்னைக்கு எல்லாம் இப்படி பேசுறாங்கல்ல சார், நாங்க பெரிய கட்சி, நாங்க இந்த கட்சி. எப்படி போவாங்க தெரியுமா சார்? பிளைட் ஏறுவாங்க, அப்படியே போய் பிளைட் இறங்குவாங்க. வெளியூர் ரெண்டாயிரம் பேர் கூட்டத்தை கொண்டு வந்து தலைவர் வாழ்க தலைவர் வாழ்க நிற்பாங்க. அப்படியே கார் ஏறுவாங்க, அப்படியே மாநாட்டு பந்தலுக்கு போவாங்க, அப்படியே பெய்டு கிரௌட கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க. இப்படிதான் தமிழ்நாடு அரசியல் இப்படிதான் சார் இருக்கு. அவங்க என்ன நைன்டீன் எயிட்டி நைன்டீன் செவன்டீனே பேசிட்டு இருக்காங்க சார். இருநூறு தொகுதியில காலில் நடந்து போய் மக்களை பார்த்திருக்கோம் சார், பிளைட்ல ஏறி. அதனால் நான் தீர்க்கமாக சொல்லுகின்றேன், களம் மாறிடுச்சு சார், களம் மாறிவிட்டது. The complete political change is going to happen. Ground வந்து தயாரா இருக்காங்க சார், கிரவுண்ட் is ready. ஆனா நண்பர்கள் இப்ப கிரவுண்டுக்கு வர்றதில்லை சார், கிரவுண்டே வர்றதில்லை. Major political leaders, they sit in A C rooms, they sit in flights, they do deals behind the room and they say you come with me, you bring five percent, I bring five percent, நம்ம அலையன்ஸ் போயிருமா. இதெல்லாம் நைன்டீன் சிக்ஸ்டி மாடல் சார். இதெல்லாம் ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் வந்து it has disrupted over the last ten years. Start up காரை வந்து பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டான் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுல தலைவர்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ அப்படிதான் சென்னையில யோசிக்கிறாங்க. அதனால இந்த தேர்தலை பாருங்க சார், ஏன் மனசுல ஒரு நம்பர் வச்சிருக்கேன். If I say that number, many of you might be shocked also, because this is going to be tsunami of an election in twenty twenty-four. இது நீங்க நினைக்கிற மாதிரி இந்த இன்கிரிமெண்டலா அப்படி சவுத்துல பிஜேபிக்கு ஒரு ரெண்டு வருமா, கொங்குல பிஜேபிக்கு ஒரு ரெண்டு வருமா, அப்படியே பிஜேபி இங்க ஒண்ணு வருமா, கம்ப்ளீட் ஸ்வீப் நான் எதிர்பார்க்கிறேன் sir. It is going to happen in the ground. எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க, குறிப்பாக இளைஞர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்திரிகை நண்பர்கள் என்கிட்ட கேள்வி கேட்பார். அந்த பத்திரிகை நண்பர் கந்தர்வ கோட்டைக்கு போயிருக்காரா, தென்காசிக்கு போயிருக்காரா, நாகர்கோவில் எட்டி பார்த்திருக்கிறாரா, இல்ல எங்கேயாச்சும் கும்பகோணம் பக்கத்துல ஒரு கிராமத்துல போய் உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்காரா, இல்ல அந்த பத்திரிகை நண்பர் வந்து கரூர் பக்கத்துல ஒரு ஊருக்கு போய் பார்த்திருக்காரா, இல்ல திருச்சி பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போய் எட்டி பார்த்திருக்காருங்களா? சென்னையில இருந்துகிட்டு அது எப்படி சார் அப்படி சொல்லுவீங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார், நான் ஐம்பது வருஷமா அரசியலை பாக்குறேன். நான் சொ- ஆமா ஐயா, ஐம்பது வருஷமா நீ சென்னையில் உட்கார்ந்து அரசியல் பாக்குற, எப்பவாச்சும் நீங்க போய் கிரவுண்ட்ல போய் டிராவல் பண்ணிருக்கீங்களா? அதனாலதான் இதை பத்தி நான் அதிகமா பேசுறது இல்ல சார், இதை பேசினா சண்டை தான் வரும் அப்படின்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ரிசல்ட் வரட்டும், அதன் பிறகு தமிழகத்துல மீடியாவின் மீது மக்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கறத நீங்க பாப்பீங்க sir. So I am very certain twenty twenty four elections is ground change. இது ஒரு கிரவுண்ட் ஷிஃப்டிங் எலெக்ஷனாக இருக்கும் என்பதிலே முழு நம்பிக்கை, மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு சார். மக்கள் தயாரா இருக்கிறாங்க. நாம தான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கோம். நாம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறோம். நாம பயந்துகிட்டு யாரோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம், இவங்களோட சேர்ந்தா தப்பிச்சுக்கலாம். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வா, நீ மாற்றம்னு சொன்னா தனியா வா.
நீ வந்து துணைக்கு இந்த கைக்கு ஒரு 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 குச்சி, இந்த கைக்கு ஒரு குச்சி புடிச்சுக்கிட்டு நீ ரெண்டு மேல மேல தோல் போட்டு நொண்டு நொண்டி வந்தாலும் ஓட்டு போட மாட்டேன். மக்கள் தெளிவா இருக்கா, நீ தனியா வந்து நில்லு, நான் ஓட்டு போடுறேன். கிராமத்துல எதிர்பார்க்கறாங்க, நீ தனியா வா, நீ தனின்னு சொன்னா தனியா வா, நீ எதுக்கு ஆள் தொலாயிட்டு இருக்கிற? சோ இது it is up to the courage of a leader. Leaders courage வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும். They have to believe in the cadres hard work கீழே இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த பிலீஃப் இருக்கு sir. More than any time today we have a lot of belief. Tamil Nadu change ஆயிருச்சு, கிரவுண்ட் மாறிடுச்சு, களம் தயாரா இருக்கு, நிச்சயமா மாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. நம்முடைய ஜெயந்தி ஐயங்கார் அவர்களுக்கும் அருமை சகோதரர் ஸ்ரவன் அவர்களுக்கும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேங்க சார். அந்த கேள்வி எதுவும் ஸ்கிரிப்ட் இல்ல, ரேண்டமா கேட்டாங்க. இதயத்துல இருக்கிற ரேண்டமா பதில் சொல்லிட்டேன். தவறு ஏதாச்சும் இருந்தா மன்னிச்சுக்கங்க. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய் sir.
The point that இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் ஐநூறு நாட்களுக்கு முன்னால நாங்க வேட்பாளர்களை அறிவிப்போம் அப்படின்னு சொன்னது requires a standing ovation. May I request the audience to give a standing ovation for that? And I request the audience to please remain seated. Please remain seated. We have the other speakers to speak.
அவ்வளோதாங்க நேற்றைய நிகழ்ச்சி ஹைலைட்ஸு. ஸோ இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு பிறகு இன்னொரு நரேந்திர மோடி கிடைத்திருக்கிறார், அண்ணாமலை ரூபத்தில் கிடைத்திருக்கிறார் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.